Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான வரிசையில இன்றைக்கு நாம் முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். இந்த சங்கீதம் நம்மில் அநேகருக்கும் மிகவும் பரிச்சயமான, ரொம்பவும் நெருக்கமான ஒரு சங்கீதமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுல ஒரு எளிய தலைப்பு, ஒரு சரித்திர குறிப்பு இந்த சங்கீதத்தில் வருகிறது. அந்த சரித்திர குறிப்பு என்ன சொல்லுது? தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த சரித்திரம் எங்க இருக்கு? ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சவுலால் துரத்தப்படுகிறான். சவுலுக்கு பயந்து தன்னுடைய உயிருக்காக ஓடி ஒளியக்கூடிய நிலையில அவன் இந்த அரசனிடத்துல போக வேண்டும் என்று போகிறான். ஆனால் அந்த அரசனிடத்துல போவதற்கு முன்பதாக அந்த அரசனிடத்துல இருந்த ஊழியக்காரர்கள், ராஜாவே, இவ இவனை குறித்து நீங்க கவனமா இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறதற்காக போகிறதற்கு முன்னமாக தங்களுக்குள்ளே இவனை குறித்தல்லவா சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்றும் இவனை அந்த தேசத்தின் அரசனாகவும் அல்லவா சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்களுக்குள்ள பேசுறதை கேட்ட உடனே நம்ம ஆளுக்கு பயம் வந்துருச்சு. இந்த வார்த்தைகளை கேட்டு அவன் மிகவும் பயந்தவனாக நடுங்கினவனாக இருக்கிறான். அவனுடைய வேலைக்காரர் அரசனிடத்தில் அழைத்து போகிறார்கள். இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா அந்த பெயர் நமக்கு முப்பத்தி நான்காம் சங்கீதத்துல அபிமெலேக் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே அவனுடைய பெயர் ஆகிஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பெயர் மாற்றம் இங்கே இருக்கிறதை நாம் சொல்லிக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆனா இவன் அங்கே போய் நின்ற பொழுது இவனுக்குள்ளேயே இருந்த பயம், ஏற்கனவே அவன் சவுலால் துரத்தப்பட்டிருக்கிறான். சவுலால் துரத்தப்பட்டு தன்னுடைய உயிருக்காக பயந்து இப்பொழுது அண்டை நாட்டினிடத்துல வந்து ஆதரவு தேடக்கூடிய நிலையில அங்கேயும் அவனுடைய வேலைக்காரர்கள் இவனை குறித்து தப்பிதமாக சொல்லுவதனால் தனக்கு உயிருக்கு ஆபத்து வருமோ என்கிற ஒரு பயத்தில் அந்த அரசனுக்கு முன்பதாக போய் பைத்தியக்காரனை போல தன்னுடைய வாயிலிருந்து தாடி வழியாக எச்சில் ஊறத்தக்க நிலையில் தரையில் கிறுக்கி கொண்டு ஒரு பைத்திய சேஷ்டை செய்யக்கூடிய நிலையில அவனுக்கு முன்பதாக நிற்கிறான். அவனை பார்த்த உடனே அரசனுக்கு கோபம் வந்து சொல்லுகிறான், நம்ம ஊர்ல பைத்தியக்காரன் இல்லைன்னா நீங்க இன்னொரு பைத்தியக்காரனை கூட்டு வந்திருக்கிறீங்கன்னு துரத்தி விடுகிறான். அப்படி துரத்தி விடப்படுகையில் பாடப்பட்ட சங்கீதம் என்று இந்த சங்கீதம் வருகிறது. இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பு சொல்லுவோம் என்று சொன்னால், ஒரு நீதிமானுடைய வாழ்வில் அவனுடைய ஆத்தும மேன்மை பாராட்டலை குறிக்கக்கூடிய ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதத்தை நாம் போதக சங்கீதம் என்றும் சொல்லலாம். இந்த சங்கீதத்தை ஒரு தனிநபர் ஸ்தோத்திர பாடல் என்றும் சொல்லலாம்.
இதுல ஒரு ஆச்சரியமான உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சங்கீதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வசனமும் அக்ராஸ்டிக் போயம் என்று அறியப்படுகிற நிலையில் வருகிறது. அதாவது அக்ராஸ்டிக் போயம் என்று சொன்னால் எபிரேய மொழியில் இருக்கக்கூடிய அடுத்த அடுத்த எழுத்துக்கள், அந்த இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்தாக முதல் வரிசையில் ஆலஃப், ரெண்டாவது வரிசையில பேத், கீமெல், டாலத் என்று சொல்லி ஒவ்வொரு எழுத்துக்கு ஒரு வரியாக வரக்கூடிய ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறது. சரி, இந்த சங்கீதத்தை நாம் எப்படி பிரிக்கலாம்? இந்த சங்கீதத்துல இருபத்தி ரெண்டு வசனங்கள் இருக்கிறது. முதல் மூன்று வசனங்கள், என் ஆண்டவர் எக்காலமும் துதிக்கப்படத்தக்கவர், ஆகவே வாருங்கள் என்னோடு சேர்ந்து நீங்கள் ஆண்டவரை துதியுங்கள் என்று சொல்லி தாவீது ஒரு அறைகூவல் விடுகிறார். இரண்டாவதாக நான்காவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் என் ஆண்டவர் ஏன் துதிக்கப்படத்தக்கவர், ஏன் என்று சொன்னால் என்னிடத்தில் இருந்த என்னுடைய பயங்களை நீக்கி என்னை விடுவித்திருக்கிறார் என்பதை சொல்றார். அடுத்தபடியா நீங்க பார்த்தீங்கன்னா எட்டாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில அவருக்கு பயந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை என்று சொல்லுகிறார். இதே இடத்துல இன்னொரு விஷயமும் நான் சொல்ல வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் எவ்விதமாக இருக்க வேண்டும் என்கிறதான ஒரு போதனையும் இந்த பகுதியில வருகிறது. இதனுடைய கடைசி பகுதி பதினைந்தாவது வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை விடுவிக்கிறவராயிருக்கிறார் என்கிற வகையில இந்த சங்கீதம் வருகிறது. சரி, முதல் மூன்று வசனங்கள் தாவீது சொல்லுகிறார், நான் எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்திரிப்பேன், எப்பொழுதும் அவர் துதி என் வாயில் இருக்கும். ஆகவே சிறுமைப்பட்டவர்கள் இதை கண்டு கர்த்தருக்குள் நான் மேன்மை பாராட்டுகிற மேன்மை பாராட்டுதலை கண்டு கர்த்தருக்குள் அகமகிழ்வார்கள். ஆகவே நாம் ஒருமித்து ஆண்டுடைய நாமத்தை உயர்த்துவோம் என்று அழைக்கிறார். அப்படி அழைத்ததனுடைய நோக்கம் என்ன? அவர் நான்காவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் மிக முக்கியமாக நான்காவது வசனத்துல என்னுடைய எல்லா பயத்திற்கும் அவர் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்றாரு. ஐந்தாவது வசனத்துல என்னுடைய அவமானத்திலிருந்து எனக்கு விடுதலையை தந்து என்னுடைய முகம் வெட்கப்படாத படிக்கு என்னை பிரகாசிக்கும்படி பண்ணினார். மூன்றாவதாக சொல்றார் ஆறாவது வசனத்துல, என்னுடைய இடுக்கண்கள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி என்னை விடுவிக்கிறார். இதை சொல்லிட்டு தான் ஏழாவது வசனத்துல சொல்றாரு, ஆண்டவருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அதாவது ஒரு ஆர்மி மாதிரி, கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ கர்த்தருடைய தூதனுடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கிறது. இந்த இடத்துல நான் எலியா எலிசா தீர்க்கதரிசிகளை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். குறிப்பாக அந்த தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி, அவனுக்கு இருந்த மேன்மை என்ன யோசிச்சு பாருங்க. அவனை சுற்றிலும் ஒரு மிகப்பெரிய படைபலமே இருந்ததை அவனுடைய வேலைக்காரன் பார்க்கிறான். மலையில உச்சியில் இருக்கக்கூடிய அவனுக்கு பாதுகாப்பாக, அவனுக்கு அரணாக வான முழுவதிலும் அக்கினி மயமான ரதங்களும் குதிரைகளும் இணைந்து ஒரு பாதுகாப்பு. ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவர். யோபனுடைய வாழ்க்கை குறித்து நாம் வாசிக்கிறோம். சாத்தானே சொல்லுகிறான், நீர் அவனையும் அவனுடைய சம்பத்தையும் சுற்றிலும் நீர் வேலி அடைக்கவில்லையா? பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் ஏன் துதிக்கப்படத்தக்கவர் என்று நீங்க கேட்டீங்கன்னா, அவர் பயத்திலிருந்து வெட்கத்திலிருந்து மாத்திரம் விடுதலை தருகிறவர் அல்ல. நம்முடைய இடுக்கண்களிலும் நமக்கு விடுதலை தந்து நம்முடைய பயங்களை அவர் போக்குகிறவராயிருக்கிறார். நாம் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, தாவீதோடு இணைந்து நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பதை நாம் சொல்ல வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சரி, எட்டாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரைக்குள்ள பகுதியில அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை. இதுல ரொம்ப அழகான வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவன். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். அவரை ருசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இங்கே தன்னுடைய வாழ்வு முடிந்து விடுமோ என்கிற பயத்தில் இருந்தவன் மீட்கப்பட்டவனாய் உயிர் தப்பினவனாய் ஓடி வந்து அவன் சொல்றான், கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசிச்சு பாருங்க சொல்லிட்டு சொல்றாரு. சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கலாம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. யோசிச்சு பாருங்க, இவன் தன்னுடைய வாழ்வு மீட்கப்பட வேண்டும், தன்னுடைய எஜமானனாயிருந்த சவுலிடத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று தான் ஓடி வருகிறான். இன்னொரு அரசனை நாடி வந்தால் அவனுக்கு விடுதலை கிடைக்குமோ என்கிற எண்ணத்தில் வருகிறான். ஆனால் இப்பொழுது அவன் உணர்கிற விஷயம், இன்னொரு மனிதனை நான் சார்ந்து எனக்கு விடுதலை அல்ல, என்னுடைய வாழ்வில் நன்மை குறைவுபடாமல் காப்பதற்கு ரகசியமா இருக்கிறது கர்த்தரை தேடுகிறது தான். அதைத்தான் அவன் அங்கே சொல்லுகிறான். சொல்லிட்டு பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் அந்த போதனை, பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னா என்ன? பழைய ஏற்பாடு முழுவதிலும் ஒரு கர்த்தருடைய சமூகத்துல ஒரு பக்தியுள்ள வாழ்க்கை, ஆண்டவருக்கு செவி கொடுத்து அவருடைய வழிகளில் நடக்கிற அந்த வாழ்வை கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லுகிறார்கள். சங்கீதக்காரனோ யோபுவின் புத்தகத்திலேயோ நீதிமொழிகள் புத்தகத்திலேயோ பிரசங்கிகளை கூட பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அதுதான் ஞானத்தின் ஆரம்பம் என்பது மாத்திரமல்லாமல் தீமையை விட்டு விலகுவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லியிருக்கு. அப்ப இங்கே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அவர் போதிக்கிறார். இதே வசனங்களை ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லி அந்த சபையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொருவருக்காக அவர் காரியங்களை சொல்லி வரும் பொழுது இந்த வேத பகுதிகளை அவர் ஞாபகப்படுத்துகிறார். சபையின் மக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை போதிப்பதற்கு அங்கே அவர் ஞாபகம், நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள், ஆகவே நீங்க என்ன செய்யணும் என்பதற்கு இந்த உதாரணங்களை சொல்லுகிறார். அங்கே இங்கே இங்கே சொல்லியிருக்கிற அதே வசனங்களை பேதுரும் எடுத்து காண்பிக்கிறார். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்புகிற மனுஷன் யார்? அப்படிப்பட்ட மனுஷன் என்ன செய்ய வேண்டும்? உன் நாவை பொல்லாப்புக்கு விலக்கி உன் உதடுகளை கபத்து வசனிப்புக்கு விலக்கி காத்து கொள்ள வேண்டும். தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய வேண்டும். சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்? கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தொடர்ந்து அவர் சொல்றார், தீமை செய்கிறவர்களை பூமியில் இராமல் போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமா இருக்கிறது. ஆனா நீதிமான்களுக்கு மேல கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. ஏன் நோக்கமா இருக்கிறது? அவருடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கும்படி அவருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. பதினைந்தாவது வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில நீதிமானுக்கு வரக்கூடிய உபத்திரவங்கள் அநேகமா இருந்தாலும் அந்த உபத்திரவங்களிலிருந்து அவனை விடுவிக்கிறதற்கு தேவன் இருக்கிறார் என்பதை அவர் சொல்லுகிறார். இதுல முக்கியமான வசனம் அந்த இருபதாவது வசனம், அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். இந்த வேத பகுதி புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வேத பகுதியாக நீங்க யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில பார்க்கும் பொழுது அங்கே போர் சேவகர்கள் அந்த நாள் சாயங்கால வேளையில இரண்டு கள்ளர்களுடைய கால்களை முறிக்கிறார்கள். ஆனால் இயேசுவினிடத்தில் வந்து பார்க்கும் பொழுது அவர் இறந்து போனார் என்பதை அவர்கள் உறுதி செய்து கொள்ளுகிறார்கள். அப்போ அவருடைய விழாவிலே அவன் ஒருவன் ஈட்டியினால் குத்துகிறான். குத்தின பின்பு அவர் இறந்து போனார் என்பதை கன்ஃபார்ம் பண்ணினதுனால அவருடைய எலும்புகளை அவர்கள் முறிக்காமல் விட்டார்கள். இப்போ இந்த பகுதியில சங்கீதக்காரனுடைய வசனத்தை யோவான் ஞாபகப்படுத்துகிறார். அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று அவர் சொல்லி அங்கே ஞாபகப்படுத்துகிறார். இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டு கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் எக்காலத்திலும் கர்த்தரை துதிக்க, கர்த்தரை உயர்த்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நம்முடைய மீட்பு, நம்முடைய விடுவிப்பு, நம்முடைய பயங்களிலிருந்து நமக்கு நீங்களாகக்கூடிய மேன்மை, நம்முடைய முகத்திற்கு பிரகாசம், இவையெல்லாம் நம் நேசராகிய ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. நீங்கள் அவரோடு உறவில் இருக்கிறீர்கள், கர்த்தருக்கு பயந்து நடந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவருடைய வாழ்வில் ஒரு நன்மையும் குறைந்து போவதில்லை. நாம் நாம கவனம் செய்ய வேண்டிய விஷயம், நம்முடைய நாவின் பொல்லாப்புக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வை சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வேத வசனங்கள் உங்களை ஆசீர்வதிப்பதாக. மறுபடியும் இன்னொரு சங்கீதத்தோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you.